அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சூரா யாசீன் திருக்குரானுடைய இதயம் என்று கூறுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானுடைய சிறப்பை பற்றி பயான் செய்யக்கூடிய மார்க்க அறிஞர்கள் பல கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைப்பார்கள். அதில் ஒன்றாக சூரா யாசீனை பற்றி பேசும் பொழுது இந்த சூரா பல சிறப்புகளை கொண்டது என்று பட்டியலிடுவார்கள். அதில் ஒன்றாக திருக்குரானுடைய இதயமாக சூரா யாசீன் விளங்குகிறது என்று கூறுவார்கள். மேலும் மனித உடலில் இதயம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பாக இருக்கிறதோ அதுபோன்று திருக்குரானில் உள்ள அத்தியாயங்களில் சூரா யாசின் சிறப்பு பெற்று விளங்குகிறது என்று கூறுவார்கள். இப்படி ஒரு கருத்து மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று தேடி பார்க்கும் பொழுது திர்மிதி எனும் நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டாயிரத்து எண்ணூற்று பன்னிரெண்டாவது ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியுடைய தரத்தை பற்றி ஹதீசு கலை நிபுணர்கள் கூறும் பொழுது இதன் அறிவிப்பாளர் தொடரில் ஹாரூன் அபு முஹம்மத் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் யார் என்றே அறியப்படாதவர். யார் என்று அறியப்படாத ஒரு நபர் அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெற்றிருந்தால் அந்த அறிவிப்பாளர் தொடரை கொண்ட ஹதீஸை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று ஹதீசு கலை நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இந்த அறிவிப்பாளரை பற்றி இவர் யார் என்று அறியப்படாதவர் என இமாம் திர்மிதி, இமாம் தஹபி ஆகியோர் குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட யார் என்று அறியப்படாத ஒரு நபர் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் தொடரில் இந்த ஹதீஸ் அமைந்திருப்பதால் இதை மார்க்க ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே சூரா யாசின் என்பது திருக்குரானுடைய இதயம் என்ற கருத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.